வாத்தியார் பொண்ணுக்கு பேசக்கூட தெரிலனா எப்படி அப்படிங்கிறத அர்ச்சனாவுடைய அந்த வாதத்தில் வந்து ரொம்ப கவனத்தை ஈர்த்த ஒரு வார்த்தையாக இருக்குது. அதாவது என்னென்னா, அர்ச்சனாவுடைய பாசிட்டிவ் நம்ம ஆடியன்ஸாக நம்ம பார்க்குறது, ஹவுஸ்மேட்ஸ் எது வேணாலும், ஹவுஸ்மேட்ஸுங்கிறவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு எது வேணாலும் இருக்கலாம், பட் they are competitors. எல்லாரும் தான் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க, இன்னொருத்தவங்க ஜெயிக்கணும்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய பலத்தை தான் அதை பலவீனமாக மாற்றுவாங்க. இதுதான் இந்த பிக் பாஸினுடைய சுவாரஸ்யமான ஒரு கேமே. நம்ம பார்த்துருக்கோம் பல சீசன். இப்போ அர்ச்சனாவுக்கு எது பலம்? அர்ச்சனாவுக்கு பலம்னு பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறது தான், கரெக்டாக பேசுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட், பாடுறது, ஆடுறது, இதெல்லாம் உங்களுடைய பலங்கள். பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கிரிஞ்சாக அது குழந்த மாதிரி அது பண்ணுறாங்க. பட் அது அவங்களுக்காக அவங்க பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது அதுவையும் நம்ம வந்து கொஸ்டின் பண்ண முடியாது. பட் இங்கே வந்து பேசினவங்கள மெஜாரிட்டியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ விஜய் வர்மால மாயா பற்றி பேசும்போது அந்த ஸ்ட்ரைக்லேருந்து ஆரம்பித்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, அதுக்கப்புறம் இது பண்ணாங்க அது பண்ணாங்க, மஞ்சுளா கேரக்டர் அப்படி இப்படின்னு ரொம்ப ஹைப்பாக தான் பேசுகிறாரு. ஆனால் அர்ச்சனாவை பற்றி பேசுனவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து ஒரு ட்ராமா பண்ணுச்சு, இந்த பொண்ணு அழுவுறதே வந்து ஒரு ஃபேக், இதெல்லாம் வந்து இந்த கேமுக்காக இவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பண்ணாங்க, இவங்க ஜென்ரலாகவே இவங்க இவங்களுக்கு நிறைய ஃபேஸஸ் இருக்குது, அந்த மாதிரி ஃபேஸஸோட நிறைய பேர் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது அர்ச்சனாவுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுதுங்க ஹவுஸ்மேட்ஸ்க்கு. அப்போ அவங்களுடைய பலத்தை உடைக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுடைய பலம் என்னவோ அதையே பலவீனமாக அவங்கக்கிட்ட திரும்பி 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 வந்த நாலு பேருமே சொல்கிறாங்க. இவங்க கடைசியாக தான் பேச போகிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், இதெல்லாம் இல்லைப்பா நான் நானாக தான் இருக்கேன் அப்படிங்கும்போது கூட அந்த ரிவ்யூலாம் பண்ணக்கூடாது, நீ மற்றவங்களை விட எப்படி பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போ அப்படின்னு உடனே என்னால் இந்த டாஸ்க் கூட என்னால் பண்ண முடியும்னு வாக் அவுட் பண்ணுறாங்க. அப்புறம் பிக் பாஸ் பேச சொல்கிறாரு, வந்து பேசுகிறாங்க. பேசும்போது கூட முன்னாடி நம்ம பார்த்த அர்ச்சனா அந்த பொம்மை டாஸ்க்கெல்லாம் அது அவங்களுக்கு உள்ள கேரக்டர் கிடையாது, ஸ்பெசிஃபிகேஷன் கிடையாது. பட் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களை பற்றி நச்சு நச்சுன்னு வச்சாங்க கருத்துக்களை. இங்கேயும் அதே மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க. அவங்களுடைய பார்வை என்னென்னா, சீசன் முடிய போகுது, அவங்க அப்பா சொல்லியிருக்காரு யார்ட்டையும் நீ ச பகையெல்லாம் வளர்த்துக்கிட்டு வராத அப்படிங்கும்போது நம்ம அதே மாதிரி போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கும்போது இங்கே இவ்வளோ பாயிண்ட்ஸ் வைக்கும்போது அந்த ஒரு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கும்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ்லேயே இவங்க நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் பார்த்த அர்ச்சனா வந்து எல்லாத்துக்குமே போல்டாக அடிப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் மேலோட்டமாக தாங்க இந்த டாஸ்கில் வந்து மற்றவங்கள விட தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. மாயா பற்றி சொல்லும்போது என்னென்னா, மாயாவுக்கு வந்து ரெண்டு கேரக்டர் இருக்குது. ஒன்று வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிங்கிற ஒரு கேரக்டர், இன்னொன்று வந்து உண்மையாலே அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அது வந்து கீழே அமுக்கிட்டு இதை தான் அவங்க பெருசாக ஹைப் பண்ணியிருக்காங்க. அதை விட நான் பெட்டர் தான், நான் எல்லாத்தையுமே காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் மணி பார்த்தீங்கன்னா அவர் ஒரே ஆளோட தான் இருந்தார், ரவீனாவோட. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அந்த மூணில் ஒருவராக தான் இருக்காரே தவிர்த்து அவருக்கான தனி இண்டிவிஜுவாலிட்டியில் நான் எப்போவும் இண்டிவிஜுவாலிட்டியாக இருக்கேன். விஜய் வர்மா வந்து வீக்கெண்டில் தான் பேசுவார், நான் வீக்கெண்ட்லையும் பேசுவேன், வீக் டேஸ்லையும் பேசுவேன், அது என்னுடைய பலம் அவரை விட. அதுக்கடுத்தது விஷ்ணுவை பற்றி சொல்லும்போது அவர் எந்தெந்த நேரத்தில் யாரை யாரை பயன்படுத்திக்கணுமோ அதுமாரி பயன்படுத்திக்கிட்டார். நான் யாரையும் அந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கிட்டது இல்லை, அதனால நான் பெட்டர் பிளேயர். தினேஷ் வந்து அவருக்குன்னு ஒரு பேகேஜ், எப்போதுமே இருக்காதுங்கிறாரு, பட் அது இருக்கும் போல இருக்கு. அது இருக்கும்போது எனக்கு அந்த மாதிரி பேக்கேஜ்லாம் இல்லை. அந்தந்த நேரத்தில் பேசுவேன், பேசுனதை அப்பப்போ நான் கடந்து போகணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாக் இருந்தது. <laughs>